கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட நாம் ஒரு வசனத்தை தியானிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் நாள் தியானிப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொல்லுகிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். உலகத்திலே நம்ம எத்தனையோ வழிகள் இருக்கிறது, எத்தனையோ நடைமுறைகள் இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் நமக்கென்று ஒரு வழியை ஆயத்தப்படுத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த வழி என்னன்னு கேட்டிங்கன்னா பரலோகத்தின் வழி. பரலோகத்தின் வழியை நமக்காக தேவன் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அதற்காக சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொல்லுகிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். எத்தனையோ மார்க்கங்கள், எத்தனையோ வழிமுறைகள், வழிபாடுகள் இருக்கிறது, எத்தனையோ வழிகள் இருக்கிறது. ஆனாலும் ஜீவனுக்கு ஏதுவான ஒரு வழியை நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். பரலோகத்தின் வழி, ஜீவனுக்கு ஏதுவான வழி, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே நமக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். அதனால தான் சொல்றார் ஆண்டவர், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொல்லுகிறார். என்ன கர்த்தர் ஸ்தோத்திரம். நாம் பார்க்கிறோம், வழி, சத்தியம், ஜீவன். நமக்கு நிச்சயமாக ஒரு வழி தேவைப்படும். அந்த வழியில் நாம் போனால் தான் சரியான பாதைக்கு நாம் போகணுங்கிறது முன்னோர்கள் முதற்கொண்டு எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. தம்பி, நீ இந்த வழியில் போகணும், இந்த வழியில் தான் நீ செய்யணும், இப்படி தான் போகணும் தம்பி, நீ தேவையில்லாத பசங்களோட சேரக்கூடாது, தேவையான வழியில் போகக்கூடாது, தேவையான காரியங்களை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஸ்தோத்திரம். பெற்றோர்கள் முன்னோர்கள் நமக்கு அப்படி சொல்லி வளர்த்துறாங்க. ஆனால் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்றாருன்னா, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன்னு சொல்லுவார். அப்போ அவருடைய வழி பரிசுத்தமானது, அவருடைய வழி நீதியானது, அவருடைய வழி உண்மையாக இருக்கிறது. எனக்கு சோத்திரம். அவருடைய வழியில் நடந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற நம்மை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். அவருக்கு நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய வழியிலே என்னை நடத்துங்கப்பா, நீங்கள் என்னுடைய நல்ல மேய்ப்பராக இருக்கிறீங்க, உங்களுடைய வழியில என்னை நடத்துங்கப்பா என்று சொல்லி தேவனத்தை நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.